தெற்க பார்த்த வீடு அமைக்கும் போது கவனமாக பார்க்க வேண்டியது என்னென்ன? ஏன்னா தெற்க போனால் தேஞ்சு போவான்னு சொல்லுவாங்க. தெற்குக்கும் தெற்கையும் தேஞ்சு போவான் ரெண்டையும் போட்டுட்டாங்க. இந்த மூலத்தில் பிறந்தவங்க ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படி சொல்லலைங்க. ஆண் மூலம் அப்படின்னாக்கா ஆணி மாதத்தில் பிறந்தவர்கள், பௌர்ணமியில் பிறந்தவர்கள் அரசாழ்வார்கள். அதைத்தான் சொல்லியிருக்கு. அது பெண்ணாக பிறந்திருந்தாலும் அரசாளும். இப்போ பாருங்க, இது தெற்க பார்த்த வீடு, சவுத் ஃபேஸிங் ஹவுஸ். இதில் நீங்கள் வந்து கரெக்டாக பிளானை போட்டுட்டீங்க. கன்னி மூலையில் ஒரு மொக்க பெட்ரூம் போட்டு பீரோ வச்சுருக்கீங்க, ஜன்னல் வச்சுருக்கீங்க, கரெக்டாக வந்து என்ட்ரன்ஸ் வச்சுருக்கீங்க. அதுக்கு வாயு மூலையில் டாய்லெட்டை போட்டிருக்கீங்க, இதில் kitchen போட்டிருக்கிறீங்க, டைனிங்கை போட்டிருக்கீங்க, இங்கே ஒரு ரூம் போட்டிருக்கீங்க, ஹால் போட்டிருக்கீங்க. என்ன சார் சொல்ல வர்றீங்க? இந்த 5Gங்கிறது இதெல்லாம் கரெக்டாக போட்டுட்டோம். இந்த அக்னி மூலையில் கொண்டு வந்து செப்டி டேங்க் போட்டுட்டோம். வேலையாக போயிடுச்சு. அந்த பொண்ணு மகாலட்சுமி மருமகளுக்கு வந்து ஆரோக்கியத்தில் வயிற்று சம்மந்தப்பட்ட பிழையோ கர்ப்பப்பை பித்தப்பை சம்மந்தப்பட்ட பிழையோ கண்டிப்பாக 100% நடந்துடும். அப்படி கட்டிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த செப்டி டேங்க் கண்டிப்பாக எடுத்துருங்க. 1 லட்சம் ஆகும்னு சொல்கிறாங்க சார், பரவாயில்ல கலட்டிருங்க. அதுக்கு பதிலாக வந்து கர்ப்பப்பையும் பித்தப்பையும் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி மகளுக்கும் மருமகளும் நல்லா இருப்பாங்க. அதனால் முக்கியமாக வந்து இன்றைக்கி வந்து வேகமாக வளர்ந்த ஊரில் தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை பிழை இல்லாமல் கட்டுங்க. வணக்கம்.